சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நாம் சூரத்துல் பக்ராவுடைய இருபது வசனங்களுக்கு நாம் அறிந்த வகையிலே சில விளக்கங்களை, சில செய்திகளை நமக்கு மத்தியிலே நாம் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த இருபது இருபதாவது வசனத்திற்கு பிறகு அல்லாஹ் புதியதொரு செய்தியை ஆரம்பிக்கிறான். இந்த இருபது வசனம் வரைக்கும் நாம் இது வரைக்கும் என்ன நம்மிடத்துல என்ன பரிமாறிக்கிட்டோம் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம நமக்கு மத்தியிலே பரிமாறி கொள்வோம். முதலாவது வசனம் அலிஃப்லாம் மீம். அது வந்து அதனுடைய தாத்பரியம், அதனுடைய பொருள் எல்லாம் அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான். இரண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை சூரத்துல் பக்ராவுடைய இரண்டாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை அல்லாஹ் குர்ஆன் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது, சந்தேகத்திற்கு இடமளிக்காதது என்பதை முதலிலே சொல்லி தந்துவிட்டு அடுத்து உள்ள போறான் அல்லாஹ். துவக்கத்திலேயே சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வேதம் என்பதை அல்லாஹ் சொல்லிட்டு ரெண்டாவதா உள்ள போறான். ரெண்டாவது, இந்த வேதம் இரையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று சொல்லுகின்றான். அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிற செய்தி சந்தேகமற்றது என்று சொல்லிவிட்டு இரையச்சமுடையவர்களுக்கு நேர் நேர்வழி காட்டுகிறது என்று சொல்லுகின்றான். அடுத்து தொடர்ந்து அந்த ஐந்தாவது வசனம் வரை இரையச்சமுடையவர்கள் யார் என்பதை விளக்கம் தருகிறான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா. என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், நாம் என்ன அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்கியிருக்கிறோமோ அந்த வாழ்வாதாரத்திலிருந்து அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா செலவு செய்வார்கள், நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வார்கள். இது இரையச்சமுடையவர்களுக்கான பண்புகளாக முதலிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து தொடர்ந்து அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கிய வேதத்தையும் அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்தையும் இந்த இறையச்சமுடையவர்கள் நம்புவார்கள் என்று இலக்கணம் சொல்லுகின்றான். இதுவரைக்கும் ஐந்து வசனம், ரெண்டிலிருந்து ஐந்தாவது வசனம் வரை. அதற்கடுத்து ஆறிலிருந்து ஏழு வசனம், ஆறு ஏழு இந்த ரெண்டு வசனத்துல அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இறை நிராகரிப்பாளர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களை பற்றி பேசுகிறான். அவங்கள பற்றி ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான்னு சொன்னா, அவர்களுக்கு எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் சமம்தான். ஏன்னா ஒட்டு மொத்தமா அவன் நிராகரிச்சுட்டு போயிட்டான். அதனால் அவனுக்கு போய் திரும்ப திரும்ப எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருப்பது இருக்கிறதே அது வீணானதாக வீணானது என்ற அடிப்படையிலே அவர்கள் எச்சரித்து எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் வீண் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். சொல்லிட்டு ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்கள் செவிப்புலன், அவருடைய பார்வை, அவருடைய எல்லா விஷயங்களும் எல்லா புலன்களும் முத்திரையிடப்பட்டு விட்டது. நல்ல விஷயம் எதை சொன்னாலும் அதனுடைய உள்ளத்திலே அவருடைய மனதிலே போய் அது பதியாது, ஏற்றுக்கொள்ள மனம் இருக்காது. என்ன சொன்னா இறை நிராகரிப்பாளர்களை பற்றி அப்படி சொல்லித் தருகிற செய்திகளை நாம் அந்த வசனங்களிலே பார்க்கிறோம். அதற்கடுத்து எட்டாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை அல்லாஹ் ஒரு நீண்ட செய்தியாக நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எட்டாவது வச சூரத்து பக்ராவுடைய எட்டாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை யாரை பற்றி பேசுறாங்க? நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அவங்கள பத்தி என்ன சொல்றான்? எடுத்த உடனே அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களே இல்லைன்னு சொல்லிடுறான். அவங்க யார் முதல்ல? அமினன்னாசி மையக்குல் ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி. என்ன சொல்றான்? ஜனங்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவங்க ஈமான் கொண்டதா சொல்லுவாங்க, ஆனா அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களே இல்லை என்று என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களை பற்றிய முதல் செய்தியை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ரெண்டாவது, அவர்கள் குழப்பவாதி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சொல்றாங்க? அவர்கள் குழப்பவாதி என்று அல்லாஹ் சொல்கின்றான். வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது, குழப்பம் செய்யாதீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னா அவங்க திரும்பிக்கிட்டு என்ன சொல்லுவாங்க? நீங்க தான் குழப்பவாதிங்க அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லுவார்கள் என்று சொல்லி நயவஞ்சகர்கள் குழப்பவாதிகள் என்று அடையாளப்படுத்துகிறான். அடுத்து அந்த நயவஞ்சகர்களை பற்றி சொல்லுகிற பொழுது அவர்கள் மடையர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். யாருங்க? முட்டாள்கள், மடையர்கள் என்று அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆமன சுஃபஹாஉ வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன்னாசு என்று சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொன்னா அவங்கெல்லாம் மடையர்கள் அப்படின்னு சஹாபாக்களை பார்த்து மடையர்கள் என்று அவர் சொல்லுகிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் மடையர்கள் அல்ல, நயவஞ்சகர்களே நீங்கள் தான் மடையர்கள், நீங்க அதை உணராமலும் இருக்கிறீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களை பற்றிய ஒரு இலக்கணத்தை சொல்லித் தருவதை பார்க்கிறோம். ஆக அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களும் இல்லை, அவர்கள் குழப்பவாதிகள், அவர்கள் மடையர்கள். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அவர்களின் தலைவர்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்களுக்கான தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் ஷைத்தான்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், அவங்க தங்களுடைய ஷைத்தான்களான தலைவர்களிடத்திலே சென்றால் என்று தலைவர்களை ஷைத்தான் என்று என்ன செய்யறான்னு சொன்னா நயவஞ்சகர்களின் தலைவர்களை ஷைத்தான் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றான். அதற்கடுத்து அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நயவஞ்சகர்கள் மூமின்களையும் அல்லாஹுவையும் கேலி செய்வதாக கிண்டல் செய்வதாக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹு தான் அவர்களை பரிகாசித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் பரிக பரிகாசிப்பதாக சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். இன்னும் அந்த நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது மோசடியிலே சட்ட விரோத செயல்களிலே அவர்கள் உழன்று கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களுடைய அடையாளங்களை இப்படி சொல்லுகிறான். அதே போல இன்னும் அவங்களுடைய தன்மை என்னன்னு சொல்றான், நேர்வழியை விலையாக கொடுத்து விட்டு, நேர்வழி என்பது ஹிதாயத் என்பது நேர்வழி, இறைநம்பிக்கை என்பது நேர்வழி, அந்த நேர்வழியை விலையாக கொடுத்துவிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா வழிகேட்டை அவர்கள் வாங்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி அவர்களை பற்றிய அந்த வியாபாரத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த வியாபாரம் அவர்களுக்கு லாபத்தை தராத வியாபாரம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அவர்களுக்கு நேர்வழி கிடைத்தும் கிடைக்காமல் போனது. அல்லாஹ் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி உள்ள வந்தும் ஈமான் கொண்டேன் என்று சொல்லி வந்தும் கூட அவர்கள் நயவஞ்சகத்தனத்தின் காரணத்தினால் அவர்கள் மேற்கொண்ட வியாபாரம் அவர்களுக்கு இருக்கிற நேர்வழியை கிடைக்காமலும் ஆக்கிவிட்டது என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா நயவஞ்சகர்களுக்கான செய்தியை சொல்லித் தருகிறான். கிடைத்த நே நேர்வழியையும் தவற விட்டு விட்டார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அதே போல அவர்கள் ஏன் தவற விட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் உறுதியற்ற ஈமான் அவரிடத்துல இருந்தது. எதுங்க? உறுதியற்ற ஈமானாக இருந்தது. அதனால் அவர்கள் தடுமாற்றத்திலேயே இருந்தார்கள். அல்லாஹும் அவர்களை தடுமாற்றத்திலேயே வைத்து விட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா அவர்களை தடுமாற்றத்திலேயே வைத்து விட்டான். கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் தவறவிட்டு கொண்டே இருந்தவர்கள்.
என்று சொல்லி அல்லாஹ் கடைசியா என்ன பண்றான்னு சொன்னா, நெருப்பை மூட்டுகின்ற ஒருவனை ஒரு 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 உதாரணம் சொல்லிவிட்டு, அதற்கடுத்து கடுமையான இடிமின்னலோடு கூடிய மழைப்பொழிவையும் அவர்களுக்கான உதாரணங்களாக சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நயவஞ்சகர்களை பற்றிய செய்தியை இருபதாவது வசனத்தோடு அல்லாஹ் முடிக்கின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையே முழுமையாக தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.